Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram, accredited A plus by N A C.
അതെനിക്കറിയേണ്ട കാര്യം.
അറിയണം, because നിങ്ങൾ ലോകത്തിന് വേണ്ടി സർവീസ് ചെയ്യുന്ന ഒരു പോലീസ് ഓഫീസറാണ്. അപ്പൊ നിങ്ങൾ അറിഞ്ഞിരിക്കണം, എല്ലാ ആൺ ശരീരങ്ങളും ആണാണോ എല്ലാ പെൺ ശരീരങ്ങളും പെണ്ണാണോ എന്ന് നിങ്ങൾ അറിഞ്ഞിരിക്കണം.
தென்னிந்திய சினிமாவில் பிரபல வில்லன் நடிகராக அறியப்படுபவர் கேரளாவைச் சேர்ந்த விநாயகன். இவர் மலையாளம் மட்டுமின்றி தமிழ், தெலுங்கு, இந்தி உட்பட பல்வேறு மொழிகளில் நடித்துள்ளார். தமிழில் சிலம்பாட்டம், மரியான், காளை, திமிரு உள்ளிட்ட படங்களில் நடித்ததன் மூலம் மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானார். குறிப்பாக திமிரு படத்தில் அவரது நடிப்பு பலரையும் கவனிக்க வைத்தது. அது மட்டுமல்லாமல் மலையாளத்தில் பெயர் சொல்ல வைக்கும் பல படங்களில் விநாயகன் நடித்திருக்கிறார். சிறிது காலம் தமிழ் சினிமாவில் இருந்து ஒதுங்கியிருந்த விநாயகன் ஜெயிலர் படத்தின் மூலம் ரீஎன்ட்ரி கொடுத்தார். சிலை கடத்தலில் ஈடுபட்டு இருக்கும் டான் கதாபாத்திரம் அவரை ரசிகர்களிடம் வெகுவாக கொண்டு சேர்த்தது. குறிப்பாக மலையாளம் கலந்த அவரது தமிழ் பேச்சு, வர்மன் என்ற கேரக்டர் ரசிகர்களை மிரட்டியது என்றே சொல்லலாம். அதே நேரத்தில் எந்த அளவுக்கு சினிமாவில் புகழ் பெற்றாரோ அதே அளவு சர்ச்சையிலும் சிக்குவது விநாயகனின் வாடிக்கையாக மாறிவிட்டது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு நடிகை ஒருவர் குறித்து ஆபாசமாக பேசியது, பல பெண்களுடன் தான் படுக்கையை பகிர்ந்து கொண்டதாக பேசியது என கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளானார் விநாயகன். மேலும் கேரள முதலமைச்சர் உம்மன்சாண்டி மறைவு குறித்து பேசியது பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அந்த வகையில் நடிகர் விநாயகன் மலையாள பட ஷூட்டிங் ஒன்றிற்காக கேரள மாநிலம் கொல்லம் அடுத்துள்ள ஒரு பகுதிக்கு சென்றுள்ளார். அங்குள்ள ஹோட்டல் ஒன்றில் மே இரண்டாம் தேதி முதல் தங்கியிருந்த விநாயகன் கடந்த எட்டாம் தேதியன்று ஹோட்டலை காலி செய்துள்ளார். அப்போது செக் அவுட் செய்வதற்கான ஃபார்மாலிட்டிகளை விநாயகன் செய்யவில்லை என கூறப்படுகிறது. இது குறித்து ஹோட்டல் ஊழியர்கள் கேள்வி கேட்கவே கோபமடைந்த விநாயகன் அந்த இடத்திலேயே ரகளையில் ஈடுபட்டுள்ளார். இதையடுத்து ஹோட்டல் ஊழியர்கள் போலீசாருக்கு தகவல் கொடுத்ததை அடுத்து உடனடியாக ஸ்பாட்டுக்கு வந்த போலீசார் விநாயகனை கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். ஆனால் அப்போதும் அடங்காத விநாயகன் தலைக்கேறிய மது போதையில் போலீசார் உள்ளிட்ட அனைவரையும் திட்டி கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்.
മാഡത്തിന് കുഞ്ഞു കൊട്ടി. ഞാൻ ചോദിക്കട്ടെ മാഡം, ഭയങ്കര ഡയലോഗാ, ഉത്തരം ഉണ്ടാവൂല. എല്ലാ ആൺ ശരീരങ്ങളും ആണാണോ, എല്ലാ പെൺ ശരീരങ്ങളും പെണ്ണാണോ? ഉത്തരം ഉണ്ടോ?
ആയിരിക്കും.
ഇങ്ങനെ നോക്കല്ലേ, ചോദിക്കണ ഉത്തരം പറ. ഇത്രയും വലിയ ഓഫീസറല്ലേ, ഉത്തരം ഉണ്ടോ?
ഞാൻ പിന്നെ
ഏ നിങ്ങൾ മാത്രമല്ലേ ലോകത്തിലോ?
അതെനിക്കറിയേണ്ട കാര്യം അതെനിക്കറിയേണ്ട കാര്യം.
ഏ അറിയണം. Because നിങ്ങൾ ലോകത്തിന് വേണ്ടി സർവീസ് ചെയ്യുന്ന ഒരു പോലീസ് ഓഫീസറാണ്. അപ്പൊ നിങ്ങൾ അറിഞ്ഞിരിക്കണം എല്ലാ ആൺ ശരീരങ്ങളും ആണാണോ എല്ലാ പെൺ ശരീരങ്ങളും പെണ്ണാണോ എന്ന് നിങ്ങൾ അറിഞ്ഞിരിക്കണം.
அதன் பிறகு விநாயகன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். விநாயகன் இப்படி ரகளை செய்வது இது ஒன்றும் முதல் முறை அல்ல. முன்னதாக கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் கொச்சியில் இருந்து கோவாவுக்கு பயணம் செய்தபோது விமான நிலையத்தில் பணியில் இருந்த சிஆர்பிஎஃப் அதிகாரியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். குடிபோதையில்தான் வாக்குவாதம் செய்தார் என தகவல் வெளியானது. கடந்த ஜனவரி மாதம் கொச்சியில் உள்ள தனது வீட்டு பால்கனியில் அரைகுறை ஆடையில் குடிபோதையில் நின்று கொண்டிருந்த விநாயகன் பக்கத்து வீட்டுக்காரர்களையும் சாலையில் செல்பவர்களையும் ஆபாசமாக திட்டி தீர்த்தார். இந்த வீடியோவும் சமூக வலைத்தளங்களில் வெளியாகி கடுமையான அதிர்வலைகளை ஏற்படுத்தியது குறிப்பிடத்தக்கது.
ഇറങ്ങണോ? ഉത്തരം പറ. ഏ? പറഞ്ഞോ. അരമണിക്കൂർ എന്തിനാണ് പിടിച്ചു നിർത്തിയത്? എന്തിനാണ് പറ. ഏ? എന്നെ എന്തിനാണ് ഇവിടെ പിടിച്ചു നിർത്തിയത്? അതിന് ഉത്തരം പറയണം. ഇപ്പൊ വന്നിട്ട് ഒരു മണിക്കൂറായി. ഇനി എന്ത് ചെയ്യും? ഏ? ആയില്ലേ? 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 എന്നെ ഇവിടെ വന്നിട്ട് പിടിച്ചു നിർത്തിയിട്ട് ഒരു മണിക്കൂറായില്ലേ? എന്നെ എന്തിനാണ് ഇവിടെ പിടിച്ചു നിർത്തിയത്? അതിന് ഉത്തരം ചോദിക്ക്. അതിന് ഉത്തരം പറ. എന്നെ എന്തിനാണ് ഇവിടെ പിടിച്ചു നിർത്തിയത്? എന്നെ എന്തിനാണ് ഇവിടെ പിടിച്ചത്? മേന്നോട് ഞാനൊരു കംപ്ലൈന്റ് ചെയ്യാൻ വന്നതാണ്. അയാളെ ഇവിടെ വിളിച്ചു വരുത്താതെ നിങ്ങൾ എന്തിനാ ഇവിടെ എന്നെ പിടിച്ചു നിർത്തി? ഇതാണ് എന്റെ ചോദ്യം. Nine eight nine five four nine. ഇല്ല, ഞാൻ കാണട്ടെ. എന്തായാലും വന്നില്ലേ, ഒന്ന് നടക്കട്ടെ. എന്നാ തിരിച്ചു വരുമ്പോ ഇടിയുണ്ടാവും, നോക്കണേ. താൻ കയറണം. താൻ ഇടിയാ ഇടിയാ ഇടിയുണ്ടാ എവിടെ സ്ഥലം? ഇടിച്ചു എവിടെ?
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.